வேதவினா போட்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
எல்லோரும் உற்சாகத்தோடு காலாண்டு தேர்வு எழுதி அதற்கான பதிலை அனுப்பியிருக்கிறீர்கள். கர்த்தர் உங்கள் நிறைவாய் ஆஸ்வதிப்பாராக.
மிக விரைவில் மதிப்பெண் பட்டியல் இணையதளத்தில் வெளியிடப்படுகிறது, பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.
கடந்த ஆண்டு முழுவதும் பைபிள், பாட்டுப்புக்கு, வசனம் போடு, ஆவிக்குரிய புத்தகங்கள் என பல பரிசுகளை வழங்கி வந்தோம். இந்த ஆண்டு சற்று வித்தியாசமான பரிசுகளை கொடுக்க இருக்கிறோம்.
தேர்வில் கலந்து கொண்டு நல்ல மதிப்பெண் எடுக்கிறவர்களுக்கு ஆறு விதமான பரிசுகள் வழங்க இருக்கிறோம்.
அந்த பரிசு தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதுபோல நம்முடைய யூடியூப் சேனல்ல பல கேள்விகள் வெளியிடுவோம். அந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் அனுப்பும்போது சிறப்பான பரிசுகளை நாங்கள் அனுப்பி வைப்போம்.
நம்முடைய சேனலை ஷேர் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. God bless you.
God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற இந்த பரிசுகளை முன்னூறு நபர்களுக்கு வழங்க இருக்கிறோம்.